பாஜக, பாமக இந்த ரெண்டு சக்திகளை தவிர மற்ற கட்சிகளோடு கூட்டணி வைப்பதில் பிரச்சனை இல்லைன்னு நமக்கு சொன்ன பிறகு பெரியாரையும் அம்பேத்கரையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட விஜய் கட்சியை திரும்ப விமர்சிக்கிற டோன் வந்து ஒரு எலக்டோரலி விஜய் கார்டை ஓப்பன் பண்றதுக்கு மறுத்து நீங்க இப்ப கூட ஏன் வந்து நீங்க விமர்சிக்கல அப்படின்னு தவெகவுக்கு எதிராக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க. ஒரு பொலிட்டிக்
இல்லை, அது ஒரு ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். நானும் அது அறிக்கையாக வெளியிடலை. அதுக்கு ஏன் இவர் வந்து வாய் திறக்கலை, பெரியாரை விமர்சிக்கிறவங்களை வந்து ஏன் இவர் கண்டிக்காமல் இருக்கிறாரு, அதிமுக இப்படி வந்து முருக பக்தர்கள் மாநாட்டில் இப்படி வந்து வீடியோ கிளிப்பிங்ஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நானாக அதை சொல்லலை. இந்த மாதிரி போட்டிருக்காங்க, அவர் பெரியாரை பற்றிலாம் பேசுகிறாரு, ஆனால் அவர் ஒன்றும் பதில் சொல்லலையேன்னு கேட்டாங்க. எனக்கு அதிர்ச்சியாக தான் இருக்குது, அவர் ஏன் பதில் சொல்லலைன்னு தெரியல அப்படின்னு தான் சொன்னேன், அவ்வளோதான்.
அது வெளியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, விஜயை தொடர்ந்து நீங்க குறி வைக்கிறது தான் நேரா.
இல்லை, இது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்காக நான் சொன்ன பதில்.
இல்ல, நான் சம்பவம் பண்ணிடுறேன்.
ஆனால் பொதுவாக பேசும்போது சினிமா நடிகர்கள் அப்பப்போ வராங்க அப்படிங்கும்போது நான் வந்து பொதுவாக வந்து தமிழ் மக்கள்கிட்ட திரைப்பட கலைஞர்கள், திரைப்படத்திலிருந்து வரக்கூடிய இயக்குநர்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கிரேஸாக அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பொதுவான புத்தியாக இருக்குது. இப்போ மற்ற மாநிலங்களில் எவ்வளவு சிறப்பான நடிகர்கள் இருந்தாலும் நடிகைகள் இருந்தாலும் கூட அவங்கள வந்து பெருசாக அவங்க தூக்கி கொண்டாடுறதில்ல அரசியல் களத்தில். திரைக்களம் வேறு, அரசியல் களம் வேறு. திரைப்படத்தில் அவங்கள சூப்பர் ஸ்டாராக தூக்கி கொண்டாடுறாங்க. அரசியல் களத்தில் வந்தால் அவங்க வந்து இப்போ சிரஞ்சீவி வந்தார், கலைச்சிட்டு உடனே காங்கிரஸில் சேர்ந்தார். இப்போ பவன் கல்யாண் கூட்டணி வச்சிருக்கிறாரு. ஆனால் அவரால் வந்து உடனே ஆட்சிக்கெலாம் வர முடியல. அவர் ஆட்சி பிடிப்போம் முதலமைச்சர் ஆகணும்னு கூட அவரால் சொல்ல முடியல. கன்னட நடிகர் ராஜ்குமார் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக தான் இருந்தார். அவர் அப்படி ஒரு ஆசைப்படலை. மம்முட்டியோ மோகன்லாலோ கேரளாவில் அந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணலை. தேசிய அளவில் சூப்பர் ஸ்டாராக இருந்த அமிதாப் பச்சன் அந்த மாதிரி கனவு காணலை. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே 2 படம் ஒருத்தர் நடிச்சிட்டாருன்னா அவர் வந்து அரசியல் வரணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு 2 ஆசைப்படலாங்கிறது சரி, அது ஜனநாயக உரிமை.
ஆசைப்படலாம்ல.
ஆனால் இங்கே அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்ல வரேன். அந்த கிரேஸ், சினி பாப்புலாரிட்டி, அதுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஈல்டு ஆகுறாங்கங்கிறத புரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதை தான் நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்.